புகாரியில் ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணாவது இலக்கம் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, இதா துஇ அஹதுக்கும் இலல் வலிமத்தி ஃபல்யத்திஹா, உங்களில் ஒருவர் வலிமாக்கா அழைக்கப்பட்டால் அவர் அதுக்கு கட்டாயம் செல்லட்டும். அப்போ இதுவும் வாஜிப் என்றதை காட்டுது. அடுத்து சஹீஹ் புகாரில் ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழாவது இலக்கம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ஷர்ரு தஆமி தஆமுல் வலிமா, வலிமாக்களிலே மிக மோசமானது என்னது? தஆமுல் வலிமா. ஷர்ரு தாம், உணவுகளிலே மிக மோசமானது தஆமுல் வலிமா, வலிமாவுடைய உணவுன்னாங்க. இப்போ இதில் வலிமாவுடைய உணவுன்ற சொன்னாங்க, அல் வலிமான்ற திருமண உணவு தான். நேரில் வலிமா தூர் சண்டெல்லாம் எதுவும் சொல்லலை. ஷர்ரு தாம், உணவுகளிலே மிக மோசமானது தஆமுல் வலிமா. அப்போ இந்த இடத்துல அரபுகள் அந்த கல்யாணத்தை குறித்து சொல்கிற அந்த வார்த்தையை ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க, வலிமாவுடைய அந்த உணவு தான். ஏன் அது மோசமானதுண்டா, யுத்ஆ லஹல் அக்னியா வ யுத்ரகுல் ஃபுகரா, பணக்காரர்கள் அதுக்கு அழைக்கப்படுகிறார்கள், அல்லது வசதி படைத்தவர் அழைக்கப்படுகிறார், அல்லது செல்வாக்குடையவர்கள் சமுதாயத்தில் அந்தஸ்துள்ளவர்கள் அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள், ஏழைகள் விடப்படுகிறார்கள். ஏழைகளை கூப்பிடுறதை விரும்புறதில்லை. வமன் தரக்க தஅவத்தை, யார் அந்த அழைப்புக்கு பதில் சொல்லவில்லையோ, ஃபகது அஸல்லாஹ வ ரசூலா, அவர் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மாற்றம் செய்து விட்டார். இந்த ஹதீஸை ரெண்டு மாதிரி புரிஞ்சுக்கலாம். ஒன்று, அதாவது வலீமாவுடைய இயல்பே இதுதான் என்று புரிஞ்சு கொள்றது. அதாவது எவ்வளவுதான் ஒரு மனுஷன் நினைச்சாலும் சரி, தான் செல்வாக்குள்ளவர்களையும் வசதி படைத்தவர்களையும் அழைப்பதிலிருந்து அவனுக்கு என்ன செய்யலாது, விலகி கொள்ள முடியாது. வலிமால கொஞ்சமாவது இருக்கும், சொல்லாட்டி என்ன நினைப்பாரு, அவர் கொஞ்சம் சொல்லத்தானே வேணும் என்ற இந்த தன்மை வலிமால கொஞ்சமாவது என்ன செய்யும் இருக்கும். கொஞ்சம் வசதி படைச்சவங்களை விட்டு எடுக்கிறதும் சில ஏழைகளை தள்ளி விடுற பழக்கமும் ஒரு மனிதனால நூறு வீதம் அதில் என்ன செய்யலாம், தவிர்க்க முடியாமல் இருக்கும். அதனால் மோசமானது இந்த வலிமா சாப்பாடு, திருமண சாப்பாடு அப்படி என்ற கருத்திலையும் இதை என்ன செய்யலாம், புரிஞ்சு கொள்ளலாம். அப்படின்னா அது ஒரு சாப்பாடோடு நிறுத்திக்கிற மாதிரி, மிச்சம் கூட்டிக்கலாம ஒரு சாப்பாடோடு நிறுத்திக்கங்க, ஒரு நிர்பந்தத்துக்காக கொடுக்குற மாதிரி இந்த சாப்பாடுன்றது. அப் ஆனால் அப்படி அப்படி சிபத்தாக இருக்கக்கூடிய வலிமாவாக இருந்தால் நீங்கள் கட்டாயம் என்ன செய்யணும், அதுக்கு போகணும், போகாட்டியது பாவம் அப்படி என்று சொல்றது. அதாவது வலிமாவுடைய சிபத்து இதுதான். ஒரு மனிதன் தவிர்க்க நினைக்கணும், அதில் அந்த மாதிரியான நிலைமையை தவிர்க்க நினைக்கணும். தவிர்க்க நினைச்சாலும் அவரால் நூறு வீதம் என்ன செய்யலாது, அதை தவிர்க்க இயலாது. நீங்கள் கட்டாயம் அந்த வலிமாக்கு என்ன செய்யணும், போயாகணும். இப்படியும் புரிஞ்சு கொள்ளலாம். இன்னொரு மாதிரி புரிஞ்சுக்கலாம்டா, வலிமால கெட்ட வலிமா வந்து பணக்காரர்கள் அழைக்கப்பட்டு ஏழைகள் விடப்படுறது, நல்ல வலிமா வந்து பணக்காரர்களும் ஏழைகளும் அழைக்கப்படுகின்ற வலிமா அப்படின்னு ரெண்டா புரிஞ்சுக்கலாம். வலிமாட சிபத்தே இதண்டு இல்லை, நாங்கள் தவிர்க்கலாம் நினைச்சா அப்படி என்று புரிஞ்சுக்கலாம். எப்படி புரிஞ்சுக்கினாலும் அந்த வலிமாவுக்கு போகிற பணக்காரர்கள் கூட அழைக்கப்பட்டார்கள் என்பதற்காக வலிமா தவிர்க்கிறது பிழை. ஏன்னா அதில் வந்து அவருடைய எண்ணம் சார்ந்த விஷயம் தான் இருக்கே தவிர பணக்காரன் வலிமா தின்னப்படாண்டு இல்லையே, அதனால் வந்து அவருடைய எண்ணம் சார்ந்த விஷயம் தான் இருக்கே தவிர தாராளமாக எந்த மாதிரி சாப்பாடாக இருந்தாலும், இந்த மாதிரி பணக்காரர்கள் ஏழைகள் விடப்படுகிறார் அழைக்கப்படுகிறார் எப்படி இருந்தாலும் சரி, அது உணவு சாப்பிட வாரவங்க அவருடைய எண்ணத்தோடையும் சம்பந்தப்பட்டது. இவர் கட்டாயம் என்ன செய்யணும், அந்த அழைப்புக்கு பதில் சொல்லி ஆக வேண்டும், அது வாஜிப் அப்படின்றது இந்த செய்தி நம்ம அதாவது புரிந்து கொள்ளலாம். சஹீஹ் முஸ்லீமில் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டாவது இலக்கத்தில் அபூ ஹுரைரா இந்த வார்த்தை வேறு மாதிரி வருது. எப்படின்னா, யும்னா உஹா மையத்திஹா, அதுக்கு வரணும்னு நினைக்கிறவனை தடுப்பாங்க. வயுத அலைஹா மையபாஹா, அதுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறவனுக்கு கூப்பிடுவாங்கன்ற ஹதீஸில் வருது. எப்படி வரணும்னு நினைக்கிறவன் ஏழை, அவனுக்கு அழைப்பு வராது. கூப்பிட்டாலும் போகிற ஐடியா இல்லாதவன் யாரு, வசதி உள்ளவன், அவனுக்கு அழைப்பு வரும் அப்படின்னு அதில் வருது. சொல்லிட்டு ஒமல்லம் யுஜிபி தஅவத ஃபகத் அஸல்லாஹ வ ரசூலா, யார் அந்த அழைப்புக்கு பதில் சொல்லவில்லை அவர் அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு என்ன செஞ்சார், மாறு செய்து விட்டார். அப்படின்னு என்ன, திருமண அழைப்புக்கு கட்டாயம் என்ன செய்யணும், போகணும். அதுக்கு போகாதவர் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மாறு செய்து விட்டார். ஒரு வலீமா அழைப்புக்கு போகாதவர் அல்லாஹ் ரசூலுக்கும் மாறு செய்து விட்டார் அப்படி இந்த ஹதீஸில் நான் புரிஞ்சு கொள்றேன் என்னென்ன, ஏலான், அந்த திருமணம் பகிரங்கப்படுத்தப்பட வேண்டும் என்றதுதான். மக்கள் அங்கு கிரௌடு கூடக்குள்ள அந்த திருமணம் என்ற அந்த அறிமுகம் பகிரங்கப்படுத்தப்படும் என்ற ஒரு நோக்கம்தான் அப்படின்றதுக்கு அந்த புரிதல் தான் சரியாக இருக்கும் என்றதுக்கு இந்த செய்தியை பாருங்க. சஹி முஸ்லீம்ல ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்றாவது இலக்கத்தில் வருது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ரசூலுல்லாஹி சொன்னாங்க, இதா துஇய அஹதுக்கும், உங்களில் ஒருவர் அழைக்கப்பட்டால் ஃபல் யுஜிப், அவர் பதில் சொல்லட்டும். ஃபைன் கான சாயிமன், அவர் நோன்பாளியாக இருந்தால் ஃபல் யுசல்லி, அவர் அந்த அழைப்புக்கு வந்து பிரார்த்தனை செய்யட்டும். அப்படின்னா உணவு நோக்கமாக இருந்தால் நோம்பாளி வர வேண்டிய அவசியம் உண்டு என்ன? இல்லை. நோம்பாளியாக இருந்தாலும் அவர் வரணும், வந்து சாப்பிடாம இருக்கட்டும், துவா செய்யட்டும், பிரார்த்தனை செய்யட்டும், அந்த இதுக்காக பிரார்த்தனை செய்யட்டும். வைன்கான முஃப்திரன் ஃபல்யதாம், அவர் நோ அது அதாவது இந்த இந்த நோன்பு இல்லாதவராக இருந்தால் அவர் சாப்பிடட்டும். அங்கே வந்து சாப்பிட்றது வாஜிபெல்லாம் இல்லை. நோம்பாளியாக இல்லாமல் இருந்தால் கூட சாப்பிட்றது வாஜிப் இல்லை. ஒரு அழைப்புக்கு பதில் சொல்லணும் என்றதான் வாஜிப். நோம்பாளியாக இருந்தால் துவா செஞ்சுக்கொள்ளட்டும். அப்போ நோம்பாளியாக இருந்தாலும் வலிமாவுக்கு வாங்க அப்படி என்றா, நம்ம நோம்பாளியாக இருந்தால் போக மாட்டோம், நான் வரல ஒன்றும் இல்லை, நம்ம நோம்பாளி ஆகிறதால வரல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நோம்பாளியாக இருந்தாலும் வலிமாவுக்கு வரணும்டா அது ஏலான் தான். அந்த திருமணத்தை பகிரங்கப்படுத்துகின்ற அந்த நோக்கம் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு என்ன செஞ்சு இருந்திருக்குது அப்படின்றது இந்த திருமணத்துடைய அந்த அழைப்பு வாஜிப் அப்படின்றதுல நம்ம புரிந்து கொள்கிறோம். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை வாஜிப் அப்படின்னு சொன்னதுக்காக நிறைய பேர் எப்படி வழங்கி வச்சுக்கிறாங்கடா, இப்போது வலிமா கூப்பிடுறது. இப்போ நம்ம வந்து இங்கே இருக்கிறோம், இங்கேருந்து ஒரு அழைப்பு வருது, நம்ம வெளிநாட்டில் இருக்கணும்னு வைங்களேன், வெளிநாட்டில் இந்த அழைப்பு வருது ஊரில், இப்படி தான் ஊரில் வலிமா வரணும், அப்படி வலிமாவுக்கு போகிற வாஜிப்ன்ற ரசூலாம் சொல்லிக்கிறாங்க, டிக்கெட்டை போட்டு என்ன செஞ்சிடுறது, போயிடுறது. அல்லது அவர் டிக்கெட் வாஜிப் நான் உங்களுக்கு அழைச்சிட்டேன், இந்த வாஜிபை நீங்கள் நிறைவேற்றணும், அதனால் வந்து உங்களுக்கு டிக்கெட் போட்டுவிட்ருங்க அப்படி டிக்கெட்டை போட்டு பேத்துடுறது. இது மார்க்கெட்டில் இந்த விளக்கமே இல்லை. இந்த அழைப்பெல்லாம் ஊருக்குள்ளே தான் வாஜிப். இது மட்டுமல்ல, நிறைய விஷயம் ஊருக்குள்ளே மட்டும்தான் வாஜிப். ஜனாசாவுக்கு போகிற வாஜிப்ன்றது ஊருக்குள்ளே தான், பிரயாணம் செஞ்சு போகிறதில்ல. ஜியாரத்து செய்கிறதுன்றது ஊருக்குள்ளே தான். ரசூல்லா சொன்னாங்க, நீங்கள் புனித பயணங்கள் போகிற, அதாவது ஒரு விஷயத்தை நல்ல விஷயத்துக்காக இந்த பல் தொலை போகிறது, அது போகிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு போகிறோன்னா மூணு பள்ளிகளுக்கு தான் பயணம் செஞ்சு போகணும். அது மக்கா, மதீனா, பைத்துல் மக்திஸ். கபர் ஜியாரத்துக்கு கூட பயணம் செஞ்சு போகக்கூடாது.
இன்னொரு ஊருக்கு கபர் ஜியாரத்து செய்கிறதுக்கு என்ன செய்யக்கூடாது, பயணம் செஞ்சு போகக்கூடாது. ஊருக்குள்ளே தான் என்ன செய்யணும், நம்ம வந்து ஜியாரத்துக்கு போகணும். இன்னும் இப்போ ஒரு இடத்துல மௌத்தாகிக்கிறாங்க, எங்களோட உறவினராக இருக்கலாம், நம்ம அந்த ஊருக்கு வேறொரு விஷயத்துக்கு போகிறோம், அப்போ போய் என்ன செய்யலாம், ஜியாரத்து செய்யலாம். இந்த ஜியாரத்துக்காகவே பயணம் போகிறதுன்றது மார்க்கத்தில் என்ன இல்லை. அவருக்காக பிரார்த்தனை செய்யலாம், அவருடைய கபருக்கு போகாமல் பிரார்த்தனை செய்யலாம். இப்போ ஜியாரத்தை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கா மதி மக்கா டு மதீனா வார வழியில் அபுவா இருக்குது, அங்கே ரசூலாவோட தாய் அடக்கப்பட்டிருக்கிற இடம். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட அனுமதி கேட்குறான் கபரை ஜியாரத்து செய்கிறதுக்கு. இல்லாமல் ரசூலா மதீனாலேருந்து கபருக்கு, தாயுடைய கபருக்காக ஜியாரத்து செஞ்சதாக எந்த செய்தியும் என்ன இல்லை. ரசூலா மிகவும் இறக்கம் உள்ளவனாக இருந்தாங்க. அப்படின்னா இந்த அதாவது குபா பள்ளிக்கு போகிற மாதிரி ரசூலா அங்கே என்ன செஞ்சிருப்பாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிருப்பார்கள். அப்படி போனதாக செய்தி இல்லை. அவங்களுக்காக எப்பயும் நம்ம பிரார்த்திக்கலாம், எப்பயும். அதே மாதிரி தான் இந்த வலிமாவுடைய சப்ஜெக்டும். ஊர் விட்டு போய் செலவழிச்சுக்கிட்டு வாஜிப் செய்யணும்னு இல்லை. உதாரணமாக ஒருத்தருக்கு வந்து உதவு எடுக்க தண்ணி இல்லை, அவருக்கு வந்து பொட்டிலுக்கு பத்து ரூபா கொடுத்து பொட்டில் வாங்கி என்ன செய்யலாம், உதவு எடுக்கலாமான்ட்டு அவர் தயமம் செய்யலாம். பத்து ரூபா செலவழிச்சு தான் அவர் உதவு எடுக்கணும்ன்றது இல்லை, அவர் தயமம் செய்யலாம். அப்படி தான் மார்க்கம் வச்சிருக்கு. பத்து ரூபா ஒரு பொட்டிலுக்கு செலவழித்து நீ என்ன தண்ணி வாங்கி அதை உதவெடுக்க தேவையான அவசியம் இல்லைன்னா வலிமாவுக்கு வந்து ஆயிரம் ரூபா செலவழிச்சு போகணும்னு இஸ்லாம் சொல்லுமா? அப்படி சொல்லாது. இந்த இது பிழையான நடைமுறை. அடுத்து வலிமாவுக்கு எங்கேருந்தாவது கூப்பிட்டுறது அப்போ நாங்கள் பாவத்தாளி ஆயிரணும். சரியா? உதாரணமாக ஒரு ஆயிரம் கிலோமீட்டருக்காக நீ வஜி வலிமாவுக்கு வந்துருங்க, இவனை பாவத்தாளி ஆகி காட்டுறேன் பாருன்னு சொல்லி என்ன வலிமாவுக்கு வந்துருங்கன்னு ஃபோனை வச்சுட்டா சரி நான் வந்து இந்த காணி பூமியெல்லாம் விற்று போட்டு அந்த வலிமாவுக்கு நான் போகணும். சரியா? அதெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் மார்க் எதுவும் சொல்ல இல்லை. ஒரு சதம் நம்ம செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஊருக்குள்ளே நடந்து போகிற லெவலில் இருந்தால் சரி. வாகனத்துக்கு பெட்ரோல் அடித்து தான் போனாலும் வாஜிப் இல்லை. விளங்கிட்டா? உன்னோட வாகனத்துக்கு நீ பெட்ரோல் அடித்து செலவழித்து தான் போகணுமென்றாலும் உனக்கு அது வாஜிப் அல்ல. நீ வந்து அதுக்காக செலவழித்து போகிற வாஜிப்னு சொல்லி இஸ்லாம் எங்கேயும் என்ன செய்யலை, சொல்லலை. ஹஜ்ஜுக்கே அல்லாஹ் தாலா லிமன் இஸ்ததா இலைஹி சபீலா, வசதி உள்ளவன் தான் என்ன செய்யணும், போகணும், முடிஞ்சவன் தான் போகணும்ன்றக்குள்ள இவங்களோட வலிமாக்கு மட்டும் நாங்கள் என்ன செய்யணும், அப்படி போகணும் எந்த கடமையும் இல்லை. சிலர் அப்படியே அழைச்சிட்டு இப்போ நான் அழைச்சிட்டு நீங்கள் வாரது வாஜிபாகிட்டே அப்படின்னு அது வேற சொல்லிக்கிறது. விளங்கிட்டா? நீங்கள் அழைச்சிட்டு நம்ம வாரது வாஜிபாகிட்டேன்னு இதெல்லாம் மார்க்கத்தில் அந்த விளக்கம் இல்லாதனால எந்த மார்க்க சட்டங்களாக இருந்தாலும் அது ஜனாசாவுக்கு போகிறது, அது போல் என்ன நோய் விசாரிக்க போகிறது, அல்லது என்ன ஒரு விருந்து அழைப்புக்கு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள், அதே போல் தயமம் செய்கிறதுக்கு தண்ணி தேடி போகிறதா இருந்தாலும் பிரயாணம் செஞ்சு போகணும்ன்ற அவசியம் இல்லை அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். செஞ்சா பிழை இல்லை, அவருடைய நன்மைக்காக அவருடைய நோயாளி ஒருத்தர் பயணம் செஞ்சு ஒருத்தர் என்ன செய்கிறாரு, நோயாளி போய்த்து பாரு, நன்மையான விஷயம். ஆனால் இவர் பாவத்தாளி ஆவாரான்னு கேட்டால் என்ன, இவர் பாவத்தாளியாக மாட்டார், அதில் குற்றமுள்ளவராக இவர் மாற மாட்டார் என்பதை நம்ம இதில் புரிந்து கொள்ள வேண்டும். இது முக்கியமான ஒரு அம்சம். இந்த வழிமாட பதில் சொல்கிறது, அந்த ஜனாசாவை பார்க்க போகிறது, நோயாளிகளை பார்க்க போகிற விஷயங்கள் எல்லாம் இது பிரதானமான அம்சம். சில அதாவது இப்போ ஒரு ஆள் போயிட்டாருன்னு ஒரு நீண்ட தூர பிரயாணத்துக்கு போயிட்டார், பாவமாயிருமே அதனால தான் நான் நீண்ட தூர பிரயாணம் போகணும்னு சொல்லக்கூடாது. உங்களுக்கு பாவமே இல்லை, நீங்கள் ஏதோ அந்த சகோதரத்துவத்தை சேர்றதுக்காக போய்க்கலாம், அது வேறு. ஆனால் நான் நன்மை நிறைவேற்ற போனேன்னு சொல்லி பைத்துல் மக்திஸுக்கு போன மாதிரி வலிமாவை என்ன செய்யப்படாது, நம்ம ஆக்கிரக்கூடாது என்பதை நம்ம அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும். மார்க்கத்தில் இதில் யாருமே கருத்து முரண்பாடு வரல. இது செலவு வந்து செலவழிச்சு தான் ஒரு இடத்துக்கு போகிற இடத்துல கருத்து முரண்பாடு படவில்லை. இப்போ ஊருக்குள்ள வலிமாக்கே நிறைய பேருக்கு போகிறது வெக்கமாயிட்டு. ஏன் வெக்கமாயிட்டு அப்படின்னு சொன்னால் கிஃப்ட் கொடுக்கணும்.
சரியா? கிஃப்ட் கொடுக்குற ஒரு பிரச்சனையால் ஒரு வெக்கமான ஒரு உணர்வுலேயே என்ன செய்கிறாங்க, அந்த வலிமாவுக்கு போகிறாங்க. இன்னும் வெறுங்கையை வெறுங்கை வெறுங்கையோட போகிறது எப்படி இருக்குது அப்படி என்று சொல்லி என்ன அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு ஏதாவது ஒரு அதுக்கு தான் என்ன மொய் எழுதுறேன்னு சொல்லி ஒருத்தரை முன்கால உட்கார வச்சு நம்மளோட மான மரியாதையை வாங்குற மாதிரி என்ன அவர் உட்கார்ந்துருப்பார். அதை தாண்டி போகிறவங்களாம் பணத்தை போட்டு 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 இன்றைக்கும் முஸ்லீம் கல்யாணங்கள்ல என்ன செய்யுது அந்த மொய் எழுதுகிற ஒரு வளமை உண்டு இருந்து கண்டிருக்கு. சிலவன் அப்படி இல்லாட்டி கூட எடுத்து மடித்து என்ன அவங்களோட வீட்டு இதில் கையை அதில் கொடுத்துட்றாங்க. அதை வந்து பிரித்து பார்க்குறது, அதை கிஃப்ட் வானம்னு போட் போட்டிருப்பாங்க, இதெல்லாம் எழுதிருப்பாங்க. ஆனால் பிரித்து போடுறதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் ஆக்கி விட்றாங்க. வந்தது கிஃப்ட்டுகளை பார்க்குறது, அதில் வந்து என்னது கவரை பிரிக்கிறது, எத்தனை வந்திருக்கு, கிஃப்ட்டு வானாண்டா அதை புறக்கணிக்கக்கூடிய மைண்ட் செட்டுக்கு என்ன செஞ்சிடணும், வந்துடணும். அப்போ அது வேறொரு மெத்தடில் அட்லீஸ்ட் அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காத அமைப்பில் வீட்டுக்குள்ளே நம்ம வச்சுக்கணும்னா நாளைக்கு அது பொருத்தமாக இருக்கும். இந்த கிஃப்ட் கலாச்சாரம் வந்து இஸ்லாத்தில் இருக்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு, அது அன்பளியுங்கள் அன்பு வளரும்னு சொன்னாங்க. அது இயல்பாக நடக்கிற விஷயம். இது வந்து ஒரு புள்ள பிறந்தன்னு பார்க்க போனால் கூட என்ன ஏதாவது கொண்டு கொண்டு போகாட்டி நல்லம் இல்லையே அப்படின்றது. சஹாபா கடை காலத்தில் அனசல்லாங்க பெற்ற பிள்ளைகளுக்கெல்லாம் ஒருத்தர் கிஃப்ட் கொண்டு போனால் நீங்கள் நினச்சி பாருங்க பாப்போம், எழுபது எண்பது பிள்ளைகள் தொடர்ந்து கிஃப்ட் கொண்டு போனால் என்ன இருக்கும்? அப்போ இந்த காலத்தில் ஓகே கிஃப்ட் சாத்தியம், ஒரு புள்ள பிறந்து அதுக்கு பிறகு இவன் சாகிற டைமில் அடுத்த புள்ள பிறக்குது, அதனால் அது இந்த காலத்தில் வந்து என்ன அது ஒரு சாத்தியம்னு சொல்லலாம். அப்போ இவன் இவனே அதை பிளேம் பண்ணி செய்கிறான், குடும்ப கட்டுப்பாடு அந்த கட்டுப்பாடுன்னு சொல்லி புள்ள வானாண்டி இவன் பிளேம் பண்ணி செஞ்சுட்டு இருக்கிற காலம். அப்போ இதில் பிரச்சனை இல்லை. அன்றைய காலத்தில் வந்து இப்படியான என்ன பிள்ளைகளை பார்க்க போகிறதுக்குன்னு கிஃப்ட் எடுத்துகிட்டு போகிற ஒரு சம்பவம் நடந்திருக்குமா? ரசூலாங்கிட்ட எத்தனை பிள்ளைகளை கொண்டுக்கிறாங்க, ரசூல் அங்கே பைத்துல் மாலிந்து இவருக்கு ஒரு ஃபண்டு கொடுங்கன்னு சொல்லி என்ன ஏதாவது செஞ்சுக்கிறாங்களா? அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கலை. ஆனால் அந்த கிஃப்ட் கொடுக்கறதுனால ஒரு ஆளோட வீட்டுக்கு போகிறண்டா கூட ஏதாவது வாங்கிட்டு போகிறது என்ன ஒரு பழக்கமெண்ட் ஆக்கிடுறாங்க. அது வந்து அடுத்தவனுக்கு ஒரு பெரிய ஒரு சங்கடத்தை என்ன செய்யுது ஏற்படுத்த. அவரும் திருப்பி வரதுக்கு யோசிக்கிறார், அவர் எப்போ வந்தாலும் ஏதாவது எடுத்துகிட்டு வரார், நம்ம என்ன தான் கொண்டு போகிறதுன்னு சரியாக எடுத்து கொண்டு போகிறது பிழையெல்லாம் இல்லை, வளமைப்படுத்தி அது ஒரு சிஸ்டம். நாங்களே இப்படி கொண்டு போகிற வளமை உள்ளவங்க ஒரு நாள் உடைச்சிடணும். அதை அப்படி கொண்டு போகிற வளமை உள்ளவங்க ஒரு நாள் உடைச்சிடணும். அவங்களோட எதிர்பார்ப்புகளை நம்ம வளர்த்துக்கொள்ளக்கூடாது. அவங்களோட எதிர்பார்ப்புகளை நம்ம வளர்த்துட்டு நம்மளே நம்ம சங்கடத்துக்குள்ளேயும் போட்டுக்கிறது, பார்க்க போகிறது இல்லை. ஏன் கொடுக்குற வளமை அதனால பார்க்க போகிறது இல்லை. அவங்க எதிர்பார்க்குற வளமை நம்ம தான் உண்டாக்கினது, அடுத்தவனுக்கு எதிர்பார்க்குற வளமை நம்ம உண்டாக்கி. அப்போ திருமணத்தில் வாஜிபண்டு போக நினைக்கிறவனும் என்ன செய்யறான், வெக்கப்படுறான். எதனால ஏண்டா இந்த கிஃப்ட் கலாச்சாரத்தால் வெக்கப்படுறான். அதுக்கு முன்னால் ஒரு டேபிள் போட்டு வச்சுக்கிறான், கிஃப்ட் கூடாண்டு இதில் போட்டுட்டு விளங்கிட்டா முன்னால் டேபிள் போட்டு வச்சுக்கிறான். என்ன செய்ய சொல்ல சொல்ல மக்கள் கொண்டு வந்துடா, இன்னும் இந்த டேபிளில் வைங்க என்னென்ன அதில் கொண்டு வந்து அதை அப்படியே அடுக்கிறிக்கோ இவன் அதை தாண்டி போவான், இவன் இந்த பக்கத்தால் போயிடுறான். விளங்கிட்டா கிஃப்டை கண்டோடனே கேட்டுக்கு வெளியால் அந்த பக்கத்தால் போய் வச்சுக்கிறான், ஒன்றும் கொண்டு வரலன்ட்டு அவள் ஒரு மாதிரி நிலைமைக்கு ஆயிடுறான். அப்போ இந்த மொய் எழுதுகிற சிஸ்டம் இதெல்லாம் வந்து இஸ்லாமிய சமுதாயத்தோட கலாச்சாரமாக அது இருக்கவில்லை. இதை செய்யவும் எனது கூடாது, மோசமான ஒரு சப்ஜெக்ட். அதை வந்து உட்கார்ந்து தொப்பி போட்ட ஒருத்தர் உட்கார்ந்து எழுந்துட்டாரா டேபிளை போட்டுக்கிட்டு, விளங்கிட்டா இது எப்படி அதுன்னு விளங்கலை. அப்போது இந்த இடத்துல அதை எடுத்து கவர்ப்பா பேரெல்லாம் போட்டு என்ன செய்யறது, அதில் போட்டுடுற. சிலவன் வெக்கத்தில் பேரை போடுறது இல்லை, நம்மளை கண்டுபிடிச்சிருவான்றதுக்காக என்ன அதில் பேரை போடாமல் வச்சுட்டு வந்துடுறது. நான் வச்சு வச்சிருந்தேன் பேரை போடாமல் வச்சிடுறது, இவ்வளோ அமௌண்ட்டு தானே அவன் போட்டா அப்படின்னு நினைக்கிறது. அப்படி பேச கிஃப்ட் வானான்னு சொல்கிறவங்க திறந்து பார்த்துட்டு என்ன இவன் தேவையா அவனுக்கு இவன்ட்டே இஸ்லாமிய முறைப்படி மறுப்பு சொல்கிறேன். எப்படின்னா நான் இவன்ட்ட எதிர்பார்த்தமா இந்த ஐநூறுரூவா இவன் வைக்கணுமா, இவன் எதிர்பார்க்கவே இல்லை. எதிர்பார்த்தமா இந்த ஐநூறுரூவா வைக்கணுமா, அப்படின்னா என்ன? வெச்சத்தை கேவலமாக என்ன செய்யறது சொல்றது, இஸ்லாமிய அடிப்படையில் சொல்றது என்ன? நாங்கள் எதிர்பார்த்தோமா இவன்ட்ட இல்லையண்டா இல்லைன்ட்டு போக வேண்டியதானே, இது என்னத்துக்கு இது இப்படி தேவையில்லாத வேலை, மார்க்கத்தில் இல்லாத ஒரு விஷயம் தானே, கவரை பிரிச்சுக்கன்னு பேசுகிற பேச்சு. அப்போ இதெல்லாம் வந்து என்ன ஒரு மோசமான நடைமுறை கிஃப்ட் கலாச்சாரத்தில். வானாண்டு சொல்கிற பாட்டிகிட்ட உள்ள நடைமுறை இதெல்லாம். வானாண்டு சொல்கிறவங்க இஸ்லாமிய அடிப்படையில் மறுப்பு. அப்போ சைத்தான் எப்படியெல்லாம் வந்து என்ன செய்கிறான்னு பாருங்க. அடுத்தது அந்த இப்போ பெண்கள் இப்போ அந்த ஸ்டேஜில் உட்கார வச்சா அவங்களுக்கு ஏதாவது போடணுமே அப்படின்றது, ஏதாவது போடணுமே என்ற கஷ்டப்படுற பாட்டியெல்லாம் சேர்ந்து ஒரு மோதிரத்தை ஏதாவது ஒரு ஐயாயிரத்துக்கு நாலாயிரத்துக்கு ஒரு மோதிரம் சின்ன மோதிரமாக மெல்லிய மோதிரமாக சேர்ந்துடுறது. இந்த மோதிரம் தேவையான்னு கேட்குறது. அவங்க விளங்கிட்டா கம்பியால் செஞ்சு விட்ட நூல் கட்டி விட்ட மாதிரி இருக்கு. இப்படி ஒரு மோதிரம் தேவையா? யார் மோதிரத்தை எதிர்பார்த்தேன்? நம்ம மோதிரத்தை எதிர்பார்த்தோமா? ஆ, குர்ஆன் சுன்னா அடிப்படையில் செய்கிற கல்யாணத்தில் நாங்கள் தான் வலிமான்னு போட்டிக்கிறோம். ஆனால் சொல்கிறது ஃபுல்லாக குறை தான். சரி, நீ ஒன்றுமே எதிர்பார்க்கல, அப்போ அவன் நூல் மாதிரி போட்டிக்கிறான் தானே, பேசாமல் ஏறி அப்படின்ற அவங்க ஏதா நீ செய்யணுமென்ற ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்திட்டதால சொந்த குறிப்பாக அந்த சொந்தக்காரர் தான் இதில் கஷ்டப்படுறது. சொந்தக்காரர் எவனா இதை செஞ்சிடும். அதில் ஒருத்தன் வசதி ஆகிட்டான்னு வைங்களேன், அவன் வந்து போடலை, அவன் அவனுக்கு அவ்வளோதான், அத்தனை சாபம் அவன் வலிமாக்கு வந்து மேல ஒன்றும் இல்லை. அதனாலே அந்த மனைவிமார் என்ன செஞ்சிடறாங்கன்னா காப்பு போடணும், மோதிரம் போடணும், மாலை போடணும், எதா போடணும்னு சொல்லி கஷ்டப்படுற அந்த கணவனுடைய ஆறு மாத சம்பளத்தை அப்படியே என்ன எடுத்து அதில் போட்டு அங்கே அனுப்பிடுறது. அது எதையாவது போடணும், அல்லாட்டி என்ன நினைப்பாங்கன்னு ஒரு காப்பு ஒரு மா அது அது பெருமை, அந்த பெருமையாக்கணும். அது போட்டால் யார் போட்டதுன்னு கேட்கணும், இன்னால் தான் போட்டேன்னு சொல்லணும், அதில் அல்லாட்ட கூலியே எடுத்துக்கலன்னு விளங்கிட்டா. யா அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறேனே, ஏழைகளுக்கு உதவிக்கிறது, காப்பு மோதிரம் போட்டு ஏழைகளுக்கு உதர். இதுக்காக வேண்டியே அந்த பெண்கள் கல்யாண நேரத்தில் என்ன செய்கிறாங்கன்னா, இப்படி தான் எங்களோட மகளுக்கு திருமணம் செய்ய வச்சுக்கிறேன், ஒரு பத்து பவுனாவது நகை போடணும் தான் இல்லையா? யார் சொன்ன பத்து பவுனா நகை போடணும்னு? பத்து பவுனாவது போடணுமா இல்லையா? ஜக்காத்தில் தர சொல்கிறது. அது எப்படி ஜக்காத்தில் கொடுக்குறாரு? ஜக்காத்தில் கொடுக்க இயலாது. ஒரு அடிப்படை நகைகள் எதுவும் நகைகள் என்ற சப்ஜெக்டே ஜக்காத்துக்குள்ளே வராது. திருப்பி எப்படி அதில் அது நம்ம இது கொடுக்கறது? அடிப்படை கொடுக்கலாம். ஒரு பெண்ணுக்குரிய அடிப்படை செலவுகள் இருக்கு, ட்ரெஸ் இருக்கு, ரூமில் அந்த ரூம் செட்டுன்னு சொல்லி அமைக்கிற ஒரு வளமைக்கு, அதான் இந்த இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி பெரிய லக்ஸரி என்று தேவையில்லை, சாதாரணமாக கட்டில் அல்மாரி அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. அதுக்காக ஒரு பெண்ணுக்கு கூட நம்ம என்ன செய்யலாம், ஜக்காத்லேருந்து ஹெல்ப் பண்ணலாம். அடிப்படை தேவைன்னு அவங்களுக்கு வரும் எப்படியா இருந்தாலும். அதை ஒரு ஜக்காத்லேருந்து கொடுக்குற மார்க்க ரீதியாக தடையில்லை, அந்த சமுதாய அடிப்படையில் அதை ஏற்பாடு செஞ்சு கொடுக்குற தடையில்லை. அது அல்லாமல் நகை ஆடம்பரங்கள் அது இதுக்கெல்லாம் கொடு கொடுக்கணும் என்பதுக்கெல்லாம் ஜக்காத்து என்ன செய்யலாது, அது கேட்கலாம். ஜக்காத்து கேட்கலாது. அதே போல் அவங்களோட சாப்பாடு, அவங்களே சாப்பாடு போடணுன்றதுக்காக இங்கே ஒரு பணத்தை என்ன செய்வாங்க, இதெல்லாம் ஜக்காத்துக்குள்ள என்ன செய்யாது வராது. அது ஆணுடைய செக்ஷனுக்கு மட்டும் தான் அதை என்ன செய்யும் வரும், அது ஆணுடைய சப்ஜெக்ட்டுக்கு வரும். ரைட். இப்போ இதில் நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய என்னென்னா, அந்த இந்த திருமணத்துடைய இடத்துல மோதிரம் போட்டுடுறது, இந்த மோதிரம் போட்டுடுறதுக்காக வேண்டிய ஒரு மோதிரம் காப்பு போடணுறதுக்காக வேண்டிய ஒரு டீம் வந்து அதுக்கென்ன ரெடியாக அதுக்கான கிஃப்ட் போடணும் அப்படின்ற லெவலுக்கு ஆகிறது. வீட்டு வீட்டுக்கு போன உடனே யார் இந்த மோதிரம் போட்டது யாருன்னு கேட்குறது, இது வந்து அவள் போட்டு போனா அப்படியா, இது இந்த தாத்தா போட்டுட்டு போனா, அந்த மாமி போட்டு போனா, அவள் ஒன்றும் போடலையா, அவள் எங்கே போட்டாள் விளங்கிட்டு அவள்கிட்ட கல்யாணத்துக்கு நம்ம போடுறது, அவளை ஃபுல்லாக அவளுடைய மகளுக்கெல்லாம் போடுறது, நம்மளோட ஒரே ஒரு மகள் தான் அதுக்கு போடுறது இல்லை விளங்கிட்டா. எல்லாம் இப்படியே வளர்ந்துட்டாள். சரி, எங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லை, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ரசூலுடைய அடிப்படையில் நம்ம கல்யாணத்தை செஞ்சுக்கிறோம், இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கறதும் இல்லை. எப்படி இது எதிர்பார்ப்புடைய உச்சகட்டம், குறை சொல்றதுல உச்சகட்டம். ஆனால் இஸ்லாமிய அடிப்படையில் சொல்லிக்கின்றது என்னது, இஸ்லாமிய அடிப்படையில் சொல்லிக்கிறது. இந்த நிலைமை தான் பல இடங்களை நம்ம என்ன செய்யணும் பார்க்குறோம். இது வலிமால எப்படி ஒருத்தன் வாஜி, இப்போ வலி இது நான் சொல்ல வரேன்னா வலிமாட அழைப்புக்கு பதில் சொல்றது வாஜிப். ஆனால் வலிமாக்கு போகிற மாதிரியா வச்சுக்கிறான், அங்கே ஆடல் பாடல் இல்லை, ஆண் பெண் கலப்பு இல்லை, சரியா? குர்ஆன் சுன்னா முறை முறைப்படி தான் இருக்குது, ஆடம்பரம் இல்லை. இந்த வலிமாக்கு இவனுக்கு போயலாது. இந்த பிரச்சனை என்னது? இஸ்லாமிய அடிப்படையிலான கிஃப்ட் கலாச்சாரம். கிஃப்ட் வந்து எடுக்கிறல்லேன்னு சொல்றது, ஆனால் நிர்பந்தத்தில் தாரது ஓகே. நிர்பந்தத்தை நம்ம வானான்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதை புறக்கணிக்கிற மாதிரி வைக்கணும். கிஃப்ட் கொண்டு வர வைக்கப்படுற மாதிரி வை, நீ மேசையை வைக்காத, எடுக்கிறதுக்கு ஆள் வைக்காத, சரியா? அது அங்கே கொண்டு வந்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லி அது அது அங்கே வைங்கிற, எங்கே வைக்கிற நீங்கள் பார்த்துக்கங்கன்னு சொன்னா சொன்னேன் தானே, போட்டேன் தானே, வானா. கிஃப்ட் கொண்டு வர வெக்கப்படணும், அடுத்த கலையிலேருந்து கொண்டு வரப்படாது, போனால் எங்கே வைக்கிறேன்னு தெரியாதுன்னு வெக்கப்படணும். அந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல. இது அப்படி இல்லை. அந்த இடத்துல வந்து சரி, அதாவது தவிர்த்துட்டோன்னு வைங்களேன், ஃபுல்லாக தவிர்த்து அந்த பெண்ணுக்கு அந்த மோதிரம் போடுறது இதெல்லாம் முழுசாக நீ தவிர்த்துக்கலே இல்லை. காரணம் கையை ஒழிச்சுக்கிட்டு ஐக்கிய இயலாது. அவள் மோதிரங்களை அவள் போடுற சந்தர்ப்பத்தில் நம்ம பாராட்டிக்கல கூடாது. தந்தவங்களுக்கு ஜஸாக்கல்லா ஹைர் சொல்கிறது ஓகே, தந்தவங்க உண்மையிலே ஒரு அன்போடு தந்திக்கிறான். தராதவங்களுக்கு இதில் எந்த ஒரு நிர்பந்தத்தையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, ஏற்படுத்தக்கூடாது. தராதவங்களுக்கு அதை பற்றி நீங்கள் எதுவுமே யோசிக்கணும். அப்படியெல்லாம் நம்ம ஒன்றுமே என்ன செய்யலை, நம்ம நினைக்கவே இல்லை. நீங்கள் அதை பற்றி யோசி, நீங்கள் வந்தது சந்தோஷம், உங்களோட ஹுதூர், உங்களோட உங்களுடைய அந்த ஆஜராகிறது தான் எங்களுக்கு என்ன மகிழ்ச்சியாக சந்தோஷம். அதை பற்றி யோசிக்காதீங்க அப்படின்ற உள்ளத்துக்கு கொடுக்கறல. எப்படி சொல்லுவாங்க தெரியுமா, ஒன்றும் போட கிடைக்கல இவங்க பதில் இருந்தேன், பரவாயில்ல பரவாயில்ல, அது என்ன செய்ய இருந்தால் நீங்கள் போடாமல் ஆக்க போறீங்கன்னு மன வருத்தத்தை ஏற்படுத்தி விடுறது. இருந்தால் போடாமல் ஆக்க போறீங்க, அப்புறம் அவனுக்கு என்ன செய்யும், கவலை தானே வரும். அட என்னடா எதிர்பார்த்திக்கிறா போல என்றீங்க. நீங்கள் போடாமல் இருந்தால் எனக்கு சந்தோஷம், அவங்க போட்டாங்க அது வேறு விஷயம். நீங்கள் போடாமல் இருந்தால் சந்தோஷம் சொல்கிறவங்க யாராக இருக்கிறாங்கட்டா இல்லை. இதுதான் உள்ள இந்த இடத்துல அந்த தவ்வாவுக்கு பதில் சொல்ல முடியாமல் இருப்பதற்கான மிக முக்கியமான பிரச்சனைகளில் அது ஒன்று என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.